Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினான்கு முதல் பதினேழு வசனத்தை பார்ப்போம். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரராய் இருக்கிறார்கள். அந்தபடி திரும்பவும் பயப்படுகிறதற்கு நீங்கள் அடிமைத்தனத்தின் ஆவியை பெறாமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றீர்கள். நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்று ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே, தேவனுடைய சுதந்திரரும் கிறிஸ்துவுக்கு உடன் சுதந்திரருமாமே. கிறிஸ்துவுடனே கூட நாம் மகிமைப்படும்படிக்கு அவருடனே கூட பாடுபட்டால் அப்படி ஆகும். நாம் பிள்ளைகளாய் இருக்கிறோம் என்பதற்கு ஆதாரம் என்ன, எப்படி நாம் அதை அறிந்து கொள்ள முடியும் என்பதை பார்த்தோம். பல காரியங்கள் சொல்லலாம். பிள்ளைகள்னா கர்த்தர் நமக்காக விசேஷ கரிசனை உள்ளவராயிருக்கிறார், நம்முடைய வாழ்க்கையை திட்டமிடுகிறார், நம்மை சிட்சிக்கிறார், நடத்துகிறார் எல்லாம் சொல்லலாம். ஆனால் நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று அறிந்து கொள்வதற்கு முக்கியமான அடையாளம் என்ன? பதினாலாம் வசனத்தில் சொல்லியிருக்குது, எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தேவனுடைய புத்திரர். அதான் முதலாவது அடையாளம். ரெண்டாவது அடையாளம் பதினஞ்சாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ரெண்டாவது அடையாளம் என்ன? நாம் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்று அப்பா பிதாவே என்று கூப்பிடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். இது ஒரு சைன். தேவனுடைய பிள்ளைங்கிறதுக்கு என்ன சைனு? அப்பா பிதாவே என்று கூப்பிடுகிற ஒரு புத்திர சுவிகாரத்தின் ஆவி நமக்குள்ள உண்டாயிருக்கிறது. முன்ன அது இல்லை, இப்போ அது உண்டாயிருக்கிறது. இந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி என்பது என்ன? ஆங்கில பைபிள்லாம் பாருங்க, ஆவியானவரை குறிக்க ஒரு வார்த்தை உபயோகப்படுத்தப்படுது. ஸ்பிரிட் என்கிற வார்த்தையை ஆவியானவர், திருத்துவத்தின் மூன்றாம் நபராகிய ஆவியானவரை குறிக்க உபயோகப்படுத்தும் போது பெரிய எஸ் போட்டிருப்பாங்க. ஆகவே இங்கிலீஷ் பைபிள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய எஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. இங்கே சரியாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏனென்றால் இது ஆவியானவரை குறிக்கிறது. புத்திர சுவிகாரத்தின் ஆவி என்று சொல்கிறது. ஆவியானவரே அப்படி அழைக்கப்படுகிறார். அவர் ஏன் புத்திர சுவிகாரத்தின் ஆவினா, அவர் நம்மை புத்திரர்கள் என்கிற அறிவுக்குள்ளாக நம்மை நடத்துகிறார். நாம் தேவனுடைய புத்திரர்கள் என்கிற அறிவுக்குள்ளாக நம்மை நடத்தி நம்மை அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறார். பாருங்க, கலாத்தியர் நான்காம் அதிகாரத்தில் அதே காரியம் அருமையாய் போதிக்கப்படுகிறது. கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ரொம்ப முக்கியமான ஒரு வசனம் அது, இந்த பிள்ளைகள் என்கிற கருத்தை சொல்வதில். கலாத்தியர் நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனம், நான்கு ஆறு. மேலும் நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால் அப்பா பிதாவே என்று கூப்பிடத்தக்கதாக தேவன் தமது குமாரனுடைய ஆவியை உங்கள் இருதயங்களில் அனுப்பினார். எப்படி சொல்றாரு பாருங்க, நீங்கள் புத்திரராய் இருக்கிறபடினால்.
நீங்க பிள்ளைகளா இருக்கிறபடினால தான் என்ன பண்ணாராம், தன்னுடைய குமாரனுடைய ஆவியை உங்களுக்குள்ள அனுப்பி அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிறாராம். அப்படிப்பட்ட ஒரு ஆவியை உங்களுக்குள்ள அனுப்பி இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் இருபத்தாறாம் வசனத்திலே அதை படிக்கிறோம் பாருங்க. அந்தபடியே ஆவியானவரும் நமது பலவீனங்களில் நமக்கு உதவி செய்கிறவராயிருக்கிறார். நாம் ஏற்றபடி வேண்டிக் கொள்ள வேண்டியது என்னதென்று அறியாது இருக்கிறபடியால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவர் நமக்குள்ள இருந்துகிட்டு வேண்டுதல்களை ஏறெடுக்க அவர் உதவுகிறாராம். அப்ப ஆவியானவர் வேண்டுதலை ஏறெடுக்க உதவும் போது அப்பா பிதாவே என்று கூப்பிடவும் அவர் உதவலாம். அதைத்தான் இங்கே சொல்லி இருக்கிறது. அப்ப அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற ஒரு ஆவி நமக்கு உண்டாயிருக்கிறது. இந்த ஆவியானவர் என்ன பண்ணுகிறார்? இந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவியானவர் என்ன பண்ணுகிறார்? அவர் ஒரு கான்சியஸ்னஸ் உண்டாக்குறார் நமக்குள்ள, ஒரு அறிவை உணர்வை நமக்குள்ள உண்டாக்குகிறார். என்ன அறிவு உணர்வு? நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், நாம் தேவனுடைய குடும்பத்தில் இருக்கிறோம் என்கிற அறிவையும் உணர்வையும் நமக்குள்ளே அவர் ஏற்படுத்துகிறார். கான்சியஸ்னஸ் சொன்னா ஒரு உள் உணர்வை குறித்து நான் சொல்றேன். ஒருவேளை நீங்க வந்து இன்னைக்கு ஒரு பிரசங்கியாரா இல்லாம இருக்கலாம், என்ன போல பிள்ளைகள்னா என்னன்னு சொல்லி அழகா விவரிக்க தெரியாம ஒருவேளை இருக்கலாம், அவ்வளவு விவரமா சொல்ல தெரியாது இருக்கலாம். ஆனால் பிள்ளைகள் என்பது உங்களுக்கு உள்ள தெரியும். அதை தான் சொல்றேன். உள் உணர்வுல உங்களுக்கு தெரியுது. There is an inner knowledge. ஒருவேளை அதை வார்த்தைகளால் சொல்ல முடியாம இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு உள்ள தெரிகிறது நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள் என்று. அதை விவரிக்க முடியாம இருக்கலாம், ஆனால் உள்ளுக்குள்ள உங்களுக்கு தெரியுது, நிச்சயமா தெரியுது நீங்கள் தேவனுடைய புத்திரர் என்று. அப்ப அப்படிப்பட்ட ஒரு உள் உணர்வை உள்ள நமக்குள்ள, நான் பிள்ளை அவர் அப்பா அப்படிங்கிற உணர்வை ஏற்படுது. பாருங்க, ஒரு பிள்ளை பிறக்குதுன்னு வைங்க, அந்த பிள்ளைக்கு யூனிவர்சிட்டியில் போய் படிச்சுட்டு வருது. அது அப்பா நான் யாரு அம்மா நான் யாருன்னு அங்கேயா சொல்லித்தராங்க. ஃபோட்டோ காமிச்சு, இது உங்க அப்பா இது உங்க அம்மா, பார்த்துக்க நல்லா, நெக்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா அடையாளம் கண்டுக்கணும்னு அப்படிலாம் ஒன்றும் சொல்லித்தரதில்லை. அது பிள்ளைக்கு உள்ளே தெரியுது பாருங்க. அந்த பிள்ளைக்கு ஒரு வார்த்தை கூட பேச தெரியலனாலும், ஒன்றும் விவரிக்க தெரியலனாலும், விவரம் ஒன்றும் பெருசாக புரியலனாலும், யார் அம்மானு கரெக்டாக தெரியுது, யார் அப்பான்னு கரெக்டாக தெரியுது அந்த பிள்ளைக்கு. ஏனென்றால் ஒரு கனெக்ஷன் இருக்குது ரெண்டு பேருக்கும். அந்த தகப்பனிடத்திலிருந்து வந்த பிள்ளை இது, அதனால அந்த உறவில் ஒரு கனெக்ஷன் உண்டாயிடுது பாருங்க. அந்த பிள்ளைக்கு தெரியுது இதான் என்னுடைய அப்பாங்கிறது திட்டவட்டமாக தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு காரியத்தை தான் ஆவிக்குரிய விதத்தில் நான் சொல்றேன். அவர் நம்முடைய தகப்பனா இருக்கிறார், நாம் பிள்ளைகளா இருக்கிறோம். பிள்ளைகளுக்கு தெரியும் நான் அவருடைய பிள்ளைங்கிறத உள்ளவர்கள் அறிவார்கள். ஒருவேளை அதை பெரிய விளக்க முடியாம இருக்கலாம், அந்த சிறு குழந்தைய போல இருக்கலாம், ஆவிக்குரிய ஜீவித்துல தெரியாம இருக்கலாம். இப்பதான் சிலர்லாம் இந்த பிள்ளைகள்ன்ற கருத்தையே ஒருவேளை பிரசங்கத்துல கேட்கலாம். ஆனா பிள்ளைகள் என்பதை இவ்வளவு நாள் அறிந்து வந்திருக்கலாம் இல்லையா? உள்ள தெரியுது நீங்க தேவனுடைய பிள்ளைகள்ங்கிறது தெரியுது. இந்த அடாப்ஷன் அல்லது புத்திர சுவிகாரம் என்கிற வார்த்தை ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. ஏன் என்று சொன்னால் it is a legal term.
அது ஒரு சட்டப்பூர்வமான ஒரு வார்த்தை. சட்டப்பூர்வமான வார்த்தைன்னு சொன்னா, அந்த காலத்தில் ரோம சாம்ராஜ்யத்தின் கீழே தான் இந்த யூதர்கள்லாம் வாழ்ந்து வந்தாருங்க பாருங்க. அவங்கெல்லாம் அது கீழே இருந்தாங்க. அந்த ரோம சாம்ராஜ்யம் தான் எல்லாரையும் உலகத்தையே ஆண்டு வந்தது அந்த காலத்தில். இவங்கெல்லாம் அது கீழே இருக்கிறாங்க, ஒரு சின்ன கூட்ட ஜனமாக. அப்போ இந்த ரோம சட்டங்கள் தான் அன்னைக்கு பரவலாக எல்லா இடத்துலையும் அமல்படுத்தப்பட்டு வந்தது. அவருடைய சட்டங்கள்லாம் ரொம்ப விவரமாக ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்தாங்க. சட்ட ரீதியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோமர்கள் வந்து அந்த காலத்துக்கு அவங்க ரொம்ப அளவுக்கு மிஞ்சின விதத்தில் ரொம்ப சட்டத்தெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக அறிந்து வச்சு அதை அமல்படுத்துகிறவர்களாக இருந்தார்கள். ரொம்ப சட்டப்பூர்வமாக காரியங்களை செய்கிறவங்க அவங்க. அப்போ அடாப்ஷன் வரும்போது இன்னைக்கு கூட பாருங்க, சிலர் சும்மா போய் ஒரு குழந்தை எடுத்துகிட்டு வந்து அவங்களே அடாப்ட் பண்ணிக்கிறது, எந்த விதமான பேப்பர்ஸும் கிடையாது. இதை கோர்ட்டு கொண்டு போய் அடாப்ட் பண்ணுறோன்னு சொல்லி சொல்லி அதை ப்ரொசீஜர்லாம் ஒன்றும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஏன்னா சிலர் சொல்கிறாங்க, நான் கூட கேட்டிருக்கேன் பண்ணக்கூடாதான்னு. அவங்க சொல்கிறாங்க ரொம்ப கஷ்டங்க, அதெல்லாம் யார் போய் இதெல்லாம் பண்ணிகிட்டு இருப்பா, நான் போனோம் கொடுத்துட்டாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க, நாங்கள் எடுத்துக்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி வளர்க்குறாங்க. அப்படி செய்யும்போது என்ன ஆகுது பாருங்க, அந்த அடாப்ட் பண்ணுறவருக்கும் இது தான் பிள்ளைன்று நிரூபிக்கக்கூடிய எந்த விதமான ஒரு அத்தாட்சியும் இல்லாமல் போயிடுது. அந்த அடாப்ட் பண்ண பிள்ளைக்கும் நான் இந்த குடும்பத்தில் ஒரு அங்கத்தினன் என்கிற எந்த ஒரு உரிமையை நிலைநாட்டக்கூடிய எந்த விதமான ஒரு சர்டிபிகேட்டோ ஒரு பேப்பரோ லீகல் பேப்பரோ இல்லாம போயிடுது. ஆனால் ரோம அரசாங்கத்தின் கீழே வாழுகிறவர்களுக்கு இந்த சட்டங்கள்லாம் ரொம்ப வகுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டிருந்தது. சும்மா ஒன்றும் அடாப்ட் பண்ண முடியாது. அடாப்ஷன்றது ஒரு பெரிய லீகல் ப்ரொசீஜர், அதை ஃபாலோ பண்ணணும், கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணும்போது அடாப்ட் பண்ற ஆளுக்கு மட்டும் இல்லை, இங்கே வந்து பண்ற ஆளுக்கெல்லாம் கொடுக்குறோம் சர்டிஃபிகேட்டு. அவங்க என்ன பண்ணாங்களாம், அடாப்ட் பண்ணப்படுகிற அந்த பிள்ளைக்கும் ஒரு அத்தாட்சியாக ஒரு பத்திரத்தை கொடுத்தார்களாம். அடாப்ட் பண்ண போற பிள்ளை கூட நாளைக்கு ஒரு சர்டிபிகேட் வச்சிருக்கு, இன்னார் என்ன அடாப்ட் பண்ணிருக்காங்க, ஆகவே இந்த குடும்பத்தில் இந்த வம்சத்தில் எனக்கு ஒரு பங்கு உண்டு, அவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் அவர்களுடைய காரியங்கள்ல எனக்கு உரிமை உண்டு, எனக்கு சில ஸ்லாக்கியங்களும் உரிமைகளும் இந்த குடும்பத்திலே உண்டு, இந்த குடும்பத்திலே நான் அங்கத்தினன், சட்டப்பூர்வமாக இந்த குடும்பத்துக்குள்ள நான் வந்திருக்கிறேன், இதுல நான் அங்கத்தினன் சொல்லி நாளைக்கு அந்த பிள்ளை கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு, லீகலா கிளைம் பண்ணக்கூடிய அளவுக்கு அந்த பிள்ளைக்கே ஒரு பத்திரத்தை கொடுக்குறாங்களாம். ஹலோ, எவ்வளவு சேஃப்டி பாருங்க, ரெண்டு பக்கமும் சேஃப்டி பண்றாங்க. அடாப்ட் பண்ண ஆளுக்கு மட்டும் இல்ல, அந்த பிள்ளைக்கே தன்னுடைய உரிமை அந்த பிள்ளைக்கு தெரியணும் இல்லையா, அது யாருன்னு. அந்த பிள்ளைக்கே ஒரு அத்தாட்சி கொடுக்கப்படுகிறது. இந்த பிள்ளை இந்த குடும்பத்தை சேர்ந்தது, சில ஸ்லாக்கியங்கள் பாக்கியங்கள் அந்த பிள்ளைக்கு சொந்தம் என்ற ஒரு காரியம் அங்கே அந்த பத்திரத்தின் மூலமாக தெரியப்படுத்தப்படுகிறது. அப்ப பவுல் எழுதுகிற காலங்களில் இதையெல்லாம் மக்கள் அறிந்து வைத்திருந்தார்கள். புத்திர சுவிகாரம்னு சொன்னா உடனே அந்த லீகல் மைண்ட் வேலை செய்து அவங்களுக்கு, அந்த லீகல் ப்ரொசீஜர்லாம் அவங்களுக்கு மனசுக்கு வருது. புத்திர சுவிகாரம்னா அவங்க நாட்டு சட்டப்படி எப்படி இதை பண்ணணும், அதில் என்ன இருக்குது, எப்படி போய் பத்திரம் கொடுக்கப்படுகிறது, பண்றவருக்கும் தத்து எடுக்கப்படுறவருக்கும் கூட எப்படி இதுக்கெல்லாம் அத்தாட்சி கொடுக்கப்படுறதெல்லாம் அறிந்து வைத்திருந்தார்கள். அதனால பவுல் எழுதும்போது உங்களுக்கு அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை கொடுத்திருக்கிறார்னு சொல்லும்போது ஜனங்க டக்குன்னு புரிந்துக்குவாங்க. என்ன புரிஞ்சுக்குவாங்க? எப்படி நம்ம உலகத்துல உலக பிரகாரமா ஒரு குடும்பத்தில் புத்திரனா ஏற்றுக்கொள்ளப்படுகிறவனுக்கு ஒரு அத்தாட்சியாக ஒரு பத்திரம் கொடுக்கப்படுகிறதோ, அதுபோல ஆவிக்குரிய விதத்தில் தேவனுடைய குடும்பத்தில் அங்கத்திறனான ஆன எனக்கு தேவன் ஒரு பத்திரத்தை அடிச்சு கொடுத்திருக்கிறார் என் கையில. நான் தேவனுடைய பிள்ளை என்று அதிகாரப்பூர்வமாக ஒரு லீகல் டாக்குமெண்ட் கொடுக்கிறது போல எனக்கு கொடுத்திருக்கிறார். நான் தேவனுடைய பிள்ளை என்கிறத நிரூபிக்கும்படியாக, அறிந்து கொள்ளும்படியாக, எனக்கு உரிமைகள் ஸ்லாக்கியங்கள் இருக்கிறது என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளும்படியாக எனக்கு ஒரு அதிகாரமாக ஒரு பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது என்ன? அதுதான் இந்த புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி. அது சர்டிபிகேட் மாதிரி நாம் அதை சுமந்து கொண்டிருக்கிறோம். அதை நம்ம கூடயே வச்சிருக்கிறோம் பாருங்க, நமக்குள்ளேயே இருக்குது. யாரும் வந்து நீ ஒன்றும் தேவனுடைய பிள்ளை இல்லைன்னு சொல்லிட முடியாது. சாத்தா வந்து இதை சொல்றதுக்கு ரொம்ப ஆசைப்படுறான் பாருங்க. சில நேரத்தில் வந்து நீ ஒன்றும் தேவனுடைய பிள்ளை இல்லை, என்ன நினச்சிட்டு இருக்கிற பாரு, உன் வாழ்க்கையும் இதையும் பாரு, எவ்வளோ மோசமாக இருக்குது, நீ தேவனுடைய பிள்ளையா அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு சின்ன தப்பு செஞ்சவொடனே பிசாசு வந்துடுவான் பாருங்க. வந்து நீ எல்லாம் தேவனுடைய பிள்ளையா? இது இல்லாமல் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாம் சொல்லுவாங்க நீ தேவனுடைய பிள்ளையா அப்படின்னு. நான் சொல்லுகிறேன். அதனால தான் என்ன பண்ணிட்டார் அவரு, வேற யாரையும் சர்டிஃபிகேட்டாக வைக்கல, உள்ள அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை நமக்கு உள்ளே கொடுத்திருக்கிறார். ஒரு பாட்டு பாடுவோம் இல்லையா, எனக்கு இன்பம் ஏதென கேட்டால் நான் காரணம் சொல்லுவேன். அதுல வருது பாருங்க, சாத்தான் என்னிடம் வந்து சந்தேகம் ஊட்டினால் நீ போ நீங்கிட்டென்பேன். சாத்தான் வந்து சில நேரத்தில் சந்தேகம் ஊட்டுறான் பாருங்க, நீ பிள்ளையாய் இல்லையான்னு. நான் சொல்றேன், எனக்குள்ளே அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி இருக்கிறதுனால பிசாசை பார்த்து நாம் என்ன சொல்லலாம்? போ பிசாசை, எனக்கு தெரியும் நான் தேவனுடைய பிள்ளை என்கிறது எனக்கு தெரியும். ஆமா, எனக்குள்ள சில குறைகள்லாம் இருக்குதுன்னு தெரியும், நான் ஒன்றும் பர்ஃபெக்ட் இல்லைன்னு தெரியும், ஆனால் நான் தேவனுடைய பிள்ளை தான். ஏன்னா எனக்குள்ள முன்ன இல்லாத ஒண்ணு இருக்குது. அது என்ன? அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி எனக்குள்ள இருக்கிறது. நான் தேவனுடைய பிள்ளை, அந்த குடும்பத்தில் நான் இருக்கிறேன், எனக்கு சில ஸ்லாக்கியங்களும் பாக்கியங்களும் இருக்கிறது, சில உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆவிக்குரியபடி பரலோக சட்டத்தின்படி நான் பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறேன். அதை மாற்றுகிறதுக்கு அவ்வளவு பெரிய ஒரு சக்தி இந்த பூமியில எங்கேயும் கிடையாது. அப்ப பாருங்க, அன்னைக்கு வாஸ்த ஜனங்களுக்கு அது டக்குன்னு புரிஞ்சுக்குது. ஏன்னா அன்னைக்கு சூழ்நிலை அப்படி, அந்த அரசாங்கமும் அந்த சட்டமும் எல்லாம் அப்படி இருந்தபடினால இவர் சொல்றது இன்னைக்கு நம்ம இவ்வளவு விளக்கி சொல்ல வேண்டியதா இருக்குது. அன்னைக்கு அவங்களுக்கு டக்குன்னு புரிஞ்சுது. உலக பிரகாரமா எப்படி ஒரு பத்திரம் கொடுக்குறாங்களோ தத்தெடுக்கப்படுகிறவனுக்கு, அதுபோல நான் தத்தெடுக்கப்பட்டிருக்கிறேன், எனக்கு அப்படி ஒரு பத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு, நான் ஒரு பிள்ளையா இருக்கிறேன், நான் பிள்ளை என்று அறிந்து கொள்வதற்கு அத்தாட்சி எங்க எனக்கு உள்ளே இருக்குது. அப்பா பிதாவே என்று கூப்பிடப்படுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி. சரி.